Hi, hello viewers, welcome to Dp collections. இன்றைக்கி நம்ம டிபி கலெக்ஷன்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பரான கலம்காரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு ஸ்லீவ் வந்து நார்மல் எல்போ ஸ்லீவில் அவைலபிள் இருக்குது. ஸோ அதே மாதிரி ஃபுல் ஸ்லீவ், இப்போ நான் வியர் பண்ணியிருக்கிற மாதிரி இந்த ஃபுல் ஸ்லீவ்லேயும் ஒரு சில கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. ப்ரைஸ் ஆல்சோ ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸஸில் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ பார்க்குற எல்லாருமே லைக் பண்ணிகிட்டே பாருங்கள், டபுள் டேப் பண்ணிகிட்டே பாருங்கள். நியூவாக நம்ம சேனல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா புக்கிங் அண்ட் என்கொயரி போட்டுவிடுங்க. நியூவாக நம்ம சேனல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். Because வந்து நம்ம வந்து தமிழ்நாடு ஸ்டைல் ஸ்டிச்சிங்லேயும் அண்ட் பிரின்சஸ் கட்டு ஹைநெக்கு இந்த மாதிரியான ஸ்டிச்சிங்லையுமே வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக உங்களுக்கே ஸ்டிச் பண்ணி, அதாவது அளவெடுத்து தைச்ச மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம அப்டேட் பண்ணுவோம் நம்மளோட பேஜில். ஸோ மார்க்கெட் ப்ரைஸில் இல்லை ஆன்லைன் ஆஃப்லைனில் நீங்கள் வாங்குகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து 50% வரைக்குமே டிஸ்கவுண்ட் ரேட்டில் தான் நம்மக்கிட்ட எப்போவுமே கிடைக்கும். ஹாய் அபிராமி சிஸ்டர். இன்னைக்கு வந்து ரெடி சைஸ், அதாவது பிரின்சஸ் கட்டு ஹை நெக்கில் வந்ததுனால உங்களுக்கு சேம் ஒரே ப்ளவுஸ், அதாவது 40 சைஸ் ரெடி சைஸில் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்துடும். ஸோ அது வந்து நீங்கள் ஃபேன் மட்டும் இது ஆடுது கொஞ்சம், ஃபேன் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, அப்புறம் இது விழுந்துரும். சாரி சூப்பராக இருக்கா? Thank you Abirami sister. So திடீர்னு ஒரு சாரி எடுத்து அந்த மாதிரி மேட்ச் பண்ணி போடுறது தான். ஓகே, கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாமா? லைக் போட்டாச்சு. Thank you Usharani ma'am. Hi Thilaga sister. So princess cut எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா தமிழ்நாடு ஸ்டைலே நம்மகிட்ட வாங்கி பழகிருப்பீங்க. பிரின்சஸ் கட் ஃபிட்டிங் எப்படி இருக்கும், கப் வைஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதாவது உங்களுக்கு எல்லா சைஸஸ்க்குமே வந்து எதனால இந்த ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் வந்து ஒரே ப்ளவுஸு இவ்வளோ சைஸஸ் ஆல்ட்ரேட்டபிள் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ஒன்ஸ் வந்து ஹை நெக்குன்றதுனால தான் ஹை நெக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கப் வைஸ், எல்லா கப் வைஸ்க்குமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் princess cut. So already princess cut நீங்கள் ட்ரை பண்ணாமல் இருக்கீங்க நம்மக்கிட்ட அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணிடுங்க. ஸோ இந்த ஃபிட்டிங் ஆல்சோ ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ஓகே, கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. பார்க்குற எல்லாருமே லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் வந்து 250 மட்டும்தான். நேற்று ஆக்சுவலாக இக்கட் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். ஸோ அது எப்படியும் ஒரு 250 பீசஸ் லிமிட்டடாக தான் கொண்டு வந்திருந்தோம். இப்போதைக்கு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 30-25 பீசஸ் மட்டும்தான் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு வந்து லைவ் முடிஞ்சோடனே மோஸ்ட்லி புக் ஆகிடுச்சு. ஸோ நிறைய பேருக்கு சோல்டு சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக ரீஸ்டாக் பண்ணிவிட்டு திரும்பவும் வரேன். ஸோ இன்றைக்கி வந்து நேற்று மிஸ் பண்ணவங்க எல்லாருமே இன்றைக்கி இந்த கலம்காரி கலெக்ஷன்ஸை ட்ரை பண்ணிடுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கலம்காரி பிரிண்டில் உங்களுக்கு ஹை நெக்கு பிரின்சஸ் கட் வந்துடும். ஸோ டபுள் டேப் பண்ணிகிட்டே பார்க்கலாமே. டபுள் டேப் பண்ணிகிட்டே பாருங்கள். ஜஸ்ட்டு 250 மட்டும்தான். 250க்கே உங்களுக்கு சூப்பர்வான பிரிண்டில் நிறைய இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. Hi Nithya ma'am, hi Bhavani ma'am, hello Sasikala ma'am. So 250ஓட collections தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். புக்கிங் அண்ட் என்கொயரி நம்பர் ஸ்க்ரீன்ஷாட்டில் நீங்கள் புக்கிங் அண்ட் என்கொயரி நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிபி கலெக்ஷன்ஸோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் உங்களோட புக்கிங்கை பண்ணிக்கலாம். இது வந்து எல்போ ஸ்லீவ். இப்போ பார்க்குறது எல்லாமே elbow sleeve. Ready size 40, alterable option 34 to நீங்கள் 42 வரைக்கும் பண்ணிக்கலாம். Hi Maheswari sister. So தான் இதோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். நம்மளோட கலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. டபுள் டேப் பண்ணிட்டே பாருங்க, பார்க்கலாம். பண்ணிட்டே பாருங்க. 250 ருபீஸ் மட்டும் தான். 250 ருபீஸ்க்கு இன்னைக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். எஸ், டபுள் டேப் பண்ணிட்டே பாருங்க. சொன்ன உடனே தான் நிறைய ஹார்ட்ஸ் வருது. ஃபிட்டிங் ஆக்சுவலாக ஃபிட்டிங் கரெக்டாக தான் மேம் இருக்கும். ஃபிட்டிங் எல்லாம் உங்களுக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எனி சைஸ் மெஷர்மெண்ட் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் டிபி கலெக்ஷன்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மெஷர்மெண்ட் வேணுமோ எக்ஸாக்டாக அதை நம்ம சொல்லிடலாம். Thank you Rajathi sister. Okay, 250 available collections பார்த்துடலாம். டபுள் டேப் பண்ணிகிட்டே பாருங்கள். வாய்ஸ், வீடியோ, ஆடியோ எல்லாமே கிளியரா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம். மெஷர்மெண்ட் ஒன்ஸ் ப்ளவுஸோட ஹைட் நான் சொல்லிடுறேன். டோட்டல் ஹைட் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. டோட்டல் ஹைட் வந்து 15 இன்ச்சஸ் வந்துடும். உங்களோட நேம் சொல்லி ஹாய் சொல்லுங்க, சொல்லிடலாம். கிளியராக இருக்கா? ஓகே, நாங்கள் வந்து கோயம்புத்தூர். இது ஆன்லைன் பர்ச்சேஸ் மட்டும் தான் ma'am available. Okay, collections one by ஒன்னாக பார்த்துடலாம். ஸோ டபுள் டேப் பண்ணிகிட்டே பாருங்கள். கலர்ஸ் ஆப்ஷன் இருக்குது. ஸோ டிபி கலெக்ஷன்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு வேண்டிய ப்ளவுசஸை போட்டுருங்க. இல்லை, இது இதுவாக இருக்கு. சூப்பரான ஒரு orange colour. Hi Manjula sister, hello Julie sister. So orange colour screenshot எடுத்து டிபி கலெக்ஷன்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துருங்க. ப்ரைஸ் வந்து just 250 only, 250 only. Princess cut, high neck, ready size 40. இது வந்து ஆல்ட்ரேட்டபிள் ஆப்ஷன் வந்து 34 பண்ணிக்கலாம். 36ஆக இருந்தால் எடுத்துக்கலாம் மேம். இதை எடுத்து நீங்கள் குர்தீஸ் எல்லாம் பிடிக்கிற மாதிரி ஒரு ஸ்டிச்சஸ் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது சேம் ஒரே ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு எல்லா சைஸஸ்க்குமே ஃபிட்டிங்கு. டைட்டாக இருந்தால் பிரித்து விட்டுக்கலாம், லூஸாக இருந்தால் பிடிச்சு போட்டுக்கலாம். ஸோ ஒரே ப்ளவுஸ் உங்களுக்கு சூப்பரான எல்லோ கலர். ஸோ இதுலேயும் வந்து நேற்று சொன்ன மாதிரி லிமிட்டட் தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்லேயே புக் பண்ணிக்கலாம். லிமிட்டட் மட்டும் தான் அவைலபிள். பிரிண்ட் வந்து நம்மக்கிட்ட சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும் சேஞ்சஸ். சூப்பரான ஒரு பிரிண்ட், 3D print மாதிரி இருக்கும் பாருங்கள். ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். கலம்காரி ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் மேட்சிங் தான் இல்லை. மேட்சிங் இல்லைனாலுமே கான்ட்ராஸ்டாகவும் ஸோ அந்த மாதிரி காம்பினேஷன்லேயும் வந்துடும். ஜஸ்ட்டு 250 ஒன்லி. நார்மல் ப்ளவுஸ்னால் 2x2 என்ன விலைன்னு கேட்குறீங்களா மேம்? 250 ஒன்லி. சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு இது மாதிரி பைப்பிங் ஒர்க் வச்சு வந்துடும். 250 மட்டும்தான். கலர்ஸ் ஆப்ஷன் நிறைய இருக்குது. ஸோ எல்லா கலர்ஸ்லையுமே ஒன்று ஒன்று வாங்கி வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு காட்டன் சாரீஸ்க்கு எல்லாத்துக்குமே மேட்ச் பண்ண. ஜஸ்ட்டு 250. 44 இல்லையே மேம், 42 வரைக்கும் இருக்குது.
கொடுங்க. இதுல வெயிட் வருது.
ஸோ இப்போ ட்ரெண்டிங்கான டிசைன் இது. அஜரக் பிரிண்டில் ட்ரெண்டிங்கான டிசைனு. ஓவர்லாக் இருக்குது மேம். ஸோ இன்னரில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், மார்ஜின் கிளாத்து 3 ஸ்டிச்சஸ் ஓவர்லாக் ஆப்ஷனோடு வந்துடும். 250 மட்டும்தான். 250க்கே நம்ம டிபி கலெக்ஷன்ஸில் இவ்வளோ சூப்பரான குவாலிட்டியில் உங்களுக்கு ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் வந்துட்டுருக்கு. இல்லை, இது எலாஸ்டிக் இல்லை மேம், இது ஹூக் டைப் தான். நீங்கள் ஸ்ட்ரெச்சபிள் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். ப்ளவுஸ் வந்து 40 ரெடி சைஸ் 40 ஆல்ட்ரேட்டபிள் ஆப்ஷன் இருக்குது மேம். இது ஹை நெக் பிரின்சஸ் கட்டுன்றதுனால ஸோ ஆல்ட்ரேட்டபிள் ஆப்ஷன் 34லேருந்து 42 வரைக்கும் பண்ணிக்கலாம். ஸோ இதே பாருங்க.
கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா டபுள் டேப் பண்ணிகிட்டே பார்க்கலாமே. So 250 only, high neck princess cut. குரூப்பில் போடுறேன் மேம், பட் நீங்கள் வேணும் அப்படின்னா லிமிட்டட் தானே இருக்குது. ஸோ நேற்றே அதே மாதிரி தான் குரூப்லேயும் போட்டிருந்தோம். ஸோ மோஸ்ட்லி நிறைய சோல்டு, அது தவிர மீதி இருக்கிறது தான் குரூப்பில் போட்டிருந்தேன். ஏன்னா லிமிட்டட் ஸ்டாக் வரும்போது நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ நியூவாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் கேட்குறாங்க மேம். ஏன்னா ப்ளஸ் சைஸ் கஸ்டமர்ஸ் தான் நிறைய பேர் இருப்பாங்க. கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். கலர் கிளியராக தெரியுது, ஸோ அதனால தான். ஏன்னா இதெல்லாம் மல்டி கலர்ஸ் இல்லையா, அதனால தான் நான் கலர்ஸ் மென்ஷன் பண்ணாமல் இருக்கேன். இது பிளாக், பிளாக்ல உங்களுக்கு ரெட் வந்துடும். So just 250 only, princess cut high neck பார்த்துட்ருக்கிறது எல்லாமே. ஸோ இதில் வந்து இதிலே வந்து உங்களுக்கு not three types of blouse collections பார்க்க போகிறோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே princess cut high neck elbow ஸ்லீவோட கலெக்ஷன்ஸ் தான். ஆஃப் ஒயிட் நேற்று இக்கட்டில் காமிச்சிருந்தேன் மேம், அதில் ஆஃப் ஒயிட் இருக்குது. டிபி கலெக்ஷன்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதில் நார்மல் நெக் ஆல்சோ இப்போ ஆஃபர் போயிட்டு இருக்கே, 199 ஆஃபர். நான் குரூப்பில் நேற்று கூட அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ குரூப்பில் யாராவது ஜாயின் ஆகாமல் இருந்தீங்கன்னா குரூப்பில் அப்டேட் பண்ணுறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட சைஸ் இப்போதைக்கு 199 ஆஃபரு நான் தமிழ்நாடு ஸ்டைல் ஸ்டிச்சிங்கில் போட்டிருக்கேன். ஸோ அந்த ஆஃபரில் டெய்லி பேசிஸில் ஆர்டர்ஸ் எடுத்துகிட்டு தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டிபி கலெக்ஷன்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாமே batik designs, high neck princess cut batik design. இந்த குரூப் லிங்க் ஆல்ரெடி பின் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க மேம். கனெக்டிங் வருது.
ரீகனெக்ட் ஆகுது.
ஹை நெக்கில் எல்போ ஸ்லீவ்ல கலெக்ஷன்ஸ் வந்து ஓவர். இந்த கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இதுலேயே வந்து ரவுண்ட் நெக்கில், அதாவது நாட் வச்சு வேணும் அப்படின்னு பார்க்குறவங்களுக்காக கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ not வச்சு வேணும் அப்படின்னா இது எல்லாத்துலேயும் மல்டிபிள்ஸ் இருக்கு.
இருக்கு. வச்சிருக்கேன்.
நாட் வச்சு வேணும் அப்படின்றவங்க ready size 40, alterable option 38 and 42 பண்ணிக்கலாம். ஸோ இது நெக் வந்து கொஞ்சம் லோவாக வரும் உங்களுக்கு, ஒரு 9 இன்ச்சஸ் வந்துடும், 8 to 9 inches வந்துடும். ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த கலர், இதுவும் ஆல்சோ 250 ஒன்லி, 50 மட்டும்தான். சூப்பரான ஒரு ஃபிட்டிங்கில் வந்துடும். Ready size 40, alterable option 38 and 42. So not வச்சதில் என்னென்ன கலர்ஸ் ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா இந்த பட்டிக் பிரிண்டில் இருக்குது பாருங்கள். ஸோ சூப்பரான ஒரு பிரிண்ட்டு. ஸ்லீவ் வந்துடும். டிரான்ஸ்பரண்ட்டாலாம் இருக்கவே இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹூக் வந்து உங்களுக்கு இந்த டைப்பில் வந்துடும். ஸோ இது மாதிரி வந்துடும். ஸோ ஜஸ்ட்டு 250க்கே நம்ம Dp collections different different types blouse collections வச்சுருக்கோம். ஸோ இன்றைக்கி அதுதான் பார்த்துட்ருக்கோம். சூப்பரான ஒரு டார்க் பிங்க்கில் ஒயிட் கலர் காம்பினேஷனில் வந்துடும். ஸோ டபுள் டேப் பண்ணிகிட்டே பாருங்கள். பார்க்குற எல்லாருமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Dp கலெக்ஷன்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துடுங்க. கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸு.
ஷிப்பிங் கேட்டுட்டு இருக்காங்க.
ஷிப்பிங் வந்து 50 rupees TN, other state 70, north 100 ma'am. Same ஷிப்பிங்கில் நீங்கள் எவ்வளோ ப்ளவுசஸ் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணலாம். கமெண்ட்டே காட்ட மாட்டேங்குதே, ஒரே நிமிஷம் ரீகனெக்ட் பண்ணிக்கிறேன்.
ரீகனெக்ட் பண்ணுங்க.
ப்ரைஸ் வந்து 250 ma'am. Thank you ma'am. 44 இல்லையே, 42. இந்த பேட்டர்ன் நார்மல் ஸ்லீவ் இல்லையே மேம். இது நார்மல் ஸ்லீவ், இது எல்போ வரைக்கும் வந்துடும். Full length just 250. முன்னாடி பார்த்ததும் 250, இப்போ பார்த்துட்டு இருக்கிறதும் 250 மட்டும்தான். ஸோ டக்கு டக்குன்னு உங்களோட புக்கிங்கை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் ஆப்ஷன் நிறைய இருக்குது. இல்லை மேம், வித்தவுட் லைனிங். இதுக்கு லைனிங்கே தேவையில்லை. ஸோ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கவே இருக்காது, வித்தவுட் லைனிங் தான். ஸோ நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வயலட் கலர். ஸோ வயலட் கலரில் இந்த லைட் ஒயிட் பேஸ்டு வரும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. Hello Shabina Begum ma'am. So ready size 40, round நெக்குனா உங்களுக்கு ஆல்ட்ரேட்டபிள் 38 and 42 பண்ணிக்கலாம். டபுள் டேப் பண்ணிகிட்டே பாருங்கள். 44 கொண்டு வரேன் மேம். 44ல் உங்களுக்கு பிரின்சஸ் கட்டை விட டிஎன் ஸ்டிச்சிங் தான் இருக்குது. ஸோ அது ஆஃபரில் போயிட்டுருக்கு. அது வேணுனாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே 250யோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் தான். Just 250 only. Shipping வந்து 50 TN, other state 70.
Reconnect பண்ணுங்க. எனக்கு கலர் சுத்தமாக தெரியல.
250 only ma'am. Already offer ப்ரைஸா. ஸோ ஆல்ரெடி இந்த கலெக்ஷன்ஸ் வந்து எங்கேயுமே நீங்கள் மற்ற டேரெக்டாக போய் பார்த்தீங்கனாலுமே இது வந்து உங்களுக்கு 350 அந்த மாதிரியான தான் இருக்கும். ஸோ நம்ம மட்டும்தான் இது 250 அப்படின்னு கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஆஃபர்டு ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. ஸோ சேம் நீங்கள் 3 ப்ளவுசஸ் எடுத்தால் ஒரே ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். அந்த ஆஃபர் எப்போவுமே நம்மக்கிட்ட இருக்கும். குவாலிட்டி வைஸும் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
நல்லாவே தெரியல ஃபுல்லா.
நான் வேர் பண்ணிருக்கிறது இருக்கு மேம், நான் காமிக்கிறேன். கொஞ்சம் நெட்ஒர்க் இஷ்யூ போயிட்டு இருக்குல்ல, ஏன் இப்படியா? வர வச்சு தான் பார்க்கணும்.
ம். ம்.
இப்போ ஓகேவா?
ம்.
ஓகே, வீடியோ கிளியராக இல்லைன்னா சொல்லுங்கள், ரீகனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ okay.
Okay.
So just 250 only. So Ajrakh பிரிண்ட்லலாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அஜரக் பிரிண்ட் பொறுத்த எல்லாருமே வந்து உங்களுக்கு 350 400 ப்ரைஸிங் ரேஞ்செல்லாம் ரொம்பவே இருக்குது. பட் நம்ம கிட்ட டேரெக்டாக வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பரான உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் ரேட்லேயே கொடுத்துட்ருக்கோம். 250 மட்டும் தான் இப்போ பார்த்துட்ருக்க இந்த கலெக்ஷன்ஸு. 250க்கே உங்களுக்கு ஹை நெக்லேயும் இருக்குது கலெக்ஷன்ஸு. இது மாதிரியான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரவுண்ட் நெக்லேயும் இருக்குது. ஸோ இந்த ப்ளவுசஸ் எல்லாம் அவ்வளோ ப்ரீமியம். அது குவாலிட்டி வைஸ் வீடியோஸில் பார்க்கும்போதே தெரியும். வயலட் கலரா மேம்? வயலட் கலர் ரவுண்ட் நெக்கில் இருக்குது. இதுதான் மேம் ரவுண்ட் நெக்கில் இருக்குது இந்த colour. Okay, round neck collections also முடிஞ்சு நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நான் வியர் பண்ணியிருக்கிற மாதிரி இந்த ஃபுல் ஸ்லீவ் கேட்டுட்டு இருந்தீங்க நிறைய பேர். ஸோ அதனால தான் ஃபுல் ஸ்லீவ் வியர் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபுல் ஸ்லீவ் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். நான் வியர் பண்ணியிருக்கிற சேம் பீசஸ். ஸோ நெக்கெல்லாம் கேட்டிருந்தீங்க இல்லையா, பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. சில்க் காட்டன் இருக்கே மேம். சில்க் காட்டன் 2 days முன்னாடி தானே நான் போட்டிருந்தேன். இது வந்து ஃபுல் ஸ்லீவ் வந்துடும். இது வரைக்கும் எல்போ கிடையாது, 3/4 கிடையாது. இப்போ நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த கலெக்ஷன் ஃபுல் ஸ்லீவ் வந்துடும். இதோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 275.
275 மட்டும் தான் ஃபுல் ஸ்லீவ் கலெக்ஷன்ஸ். இப்போ பார்த்தது எல்லாமே 250, இது மட்டும் 275 இந்த கலெக்ஷன்ஸ். இதில் colours option also available. Colours option பார்த்துடலாம்.
லைக் வரட்டும். லைக் வந்தால் தான் காமிக்கும். லைக் வரட்டும்.
ஸோ லைக் பண்ணிகிட்டே பாருங்கள், டபுள் டேப் பண்ணிகிட்டே பாருங்கள். ஃபுல் ஸ்லீவுக்காக நிறைய பேர் வெயிட்டிங். யார் யார் வெயிட்டிங் லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். 40 லைக்ஸ் வந்தோடனே நம்ம ஃபுல் ஸ்லீவ் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். டபுள் டேப் பண்ணீங்க அப்படின்னா லைக்ஸ் வந்துடும். நியூவாக நம்ம சேனல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேம் சைஸ் வந்து ரெடி சைஸ் 40. இப்போது பார்க்குற இந்த பிரின்சஸ் கட்டை, ஹை நெக்கு, நாட்டு இது எல்லாமே ரெடி சைஸ் 40 தான். பட் வந்து உங்களுக்கு இது ஆல்ட்ரேட்டபிள் ஆப்ஷன் இருக்குது. ஹை நெக்கு பிரின்சஸ் கட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஆல்ட்ரேட்டபிள் ஆப்ஷன் வந்து 34லேருந்து 42 வரைக்கும் நீங்கள் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் தான் இருக்கு.
Unwanted messages, likes, unwanted messages எல்லாம் கொஞ்சம் நம்மளோட லைவ்ல கொண்டு வராதிங்க. அப்புறம் அது வந்து நல்லா இருக்காது. ஏன்னா வந்து இது பிஸ்னஸ் பர்பஸ். ஸோ சும்மா வந்து ஒரு இதுக்காக டைமிங் போகாமல் வந்து நம்ம பண்ணுறதில்ல. ஓகே, நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம். இந்த இப்போ நான் வியர் பண்ணியிருக்கிறதுல எவ்வளோ சூப்பரான இந்த உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஃபுல் ஸ்லீவ். ஸோ இது வந்து 270. இது வந்து சூப்பரான அஜரக் பிரிண்ட்டு, அஜரக் பிரிண்ட்டு. ஸோ இதில் ஒரு 4-5 கலர்ஸ் ஆப்ஷன் தான் இருக்குது. ஸோ அது பார்த்துடலாம். ஸோ அஜாரக் பிரிண்ட்ல உங்களுக்கு இந்த சூப்பரான ப்ளூ கலர் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃபுல் ஸ்லீவ் வந்துடும். 275 மட்டும்தான். இந்த அஜரக் பிரிண்ட்ல ஃபுல்லு 275 மட்டும்தான். ஸோ எல்லாருக்குமே பிடிச்ச சூப்பரான ஒரு பிளாக் கலர். குரூப் லிங்க் ஆமாம் மேம், இந்த வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு புக்கிங் அண்ட் என்கொயரி நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ அதுலேயே குரூப் லிங்க் உங்களுக்கு போட்டிருக்கோம், அதில் கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம்.
லிங்க் போட்டிருக்கோம்.
ஸோ சூப்பரான ஒரு பிளாக் கலர். பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஜரக் பிரிண்டோட போர்ஷனில் தான் வந்திருக்கும். ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு ரெடி சைஸ் 40 ஆல்ட்ரேட் இருந்து 42 வரைக்கும் வந்துடும்.
நெக்ஸ்ட்டு ஒரு ரெட் கலர் காம்பினேஷன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர், ரெட்ல ஃபுல் ஸ்லீவ் வித்தவுட் லைனிங் தான். பட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். 275 மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ஸ். நம்ம Dp கலெக்ஷன்ஸில் 275 மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பிளாக்லேயே வந்து ஆல்ரெடி வேற ஒரு டிசைன் காமிச்சிருந்தோம். இப்போ
These are same
இது ஒரு நியூ டிசைனு.
red
இந்த ரெட் இப்போ பார்த்துருந்தீங்களா, சேம் அதே டிசைன் தான். இப்போ ஓகேவா?
ம் ம் ஓகே.
ஸோ பிளாக்ல உங்களுக்கு அந்த ரெட்டு பார்த்துருந்தீங்களா, சேம் அதே டிசைனில் பிளாக் ஆல்சோ அவைலபிள் இருக்குது. ஸோ ஜஸ்ட்டு 275 மட்டும்தான். டபுள் டேப் பண்ணிகிட்டே பாருங்கள். மேம் இது நான் பேடட் தான், நான் பேடட் தான். ஸோ இது வந்து பிரின்சஸ் கட்டு தான். ஸோ நான் பேடடாக இருந்தாலும் உங்களுக்கு ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும். சேனல் போய் பார்த்தீங்களா? பிரின்சஸ் இல்லையே, நம்மக்கிட்ட கப் வச்ச கலெக்ஷன்ஸே இல்லை. நீங்கள் வேற எனி சேனல்ஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோடது வந்து Dp collections. நம்ம பேடட் ப்ளவுசஸை அந்த அளவாக அதிகமாக பண்ண மாட்டோம். அப்படியே எனி உங்களுக்கு பிரிண்டட் அந்த மாதிரி வந்துச்சுன்னா மட்டும்தான் ஏதாவது ப்ரைடல் வியர் ஹெவியாக அந்த மாதிரி போட்டோன்னா அப்போ வந்து நம்ம பேடட் வச்சு பண்ணுவோம். ஸோ அதுவும் மென்ஷன் பண்ணிடுவோம். இது எல்லாமே வந்து நான் பேடட் கலெக்ஷன்ஸ் தான். நீங்கள் நியூவாக மேபி பார்த்துட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நியூவாக பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா Dp collection சேனலை பார்த்துக்கோங்க. ஸ்ட்ரெச்சபிள் ப்ளவுசஸ் நெக்ஸ்ட் லைவ்ல நான் பார்க்குறேன் மேம். ஆக்சுவலாக அந்த ஸ்ட்ரெச்சபிள் வந்து நம்ம சாம்பிள்ஸ் தான் பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ அது வந்து பார்த்துட்டு நம்ம ஸ்ட்ரெச்சபிள் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இது வந்து உங்களுக்கு சேம் இன்னர் சைஸ் அந்த மாதிரி பேஸ் பண்ணி பண்ணிட்டோம். ஸ்ட்ரெச்சபிள் பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு இது மார்க்கெட்டில் கொண்டு வரோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால தான் நம்ம அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக வந்துச்சுன்னா அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ இந்த அஜரக் பிரிண்ட்லேயும் சூப்பரான ஒரு இருக்கு ஃபுல் லென்த்து. இது எல்லாமே ரெடி சைஸ் 40, ஆல்ட்ரேட்டபிள் ஆப்ஷன் 34லேருந்து 42 வரைக்கும் பண்ணிக்கலாம்.
ஓகேவா?
ஓகே.
முடிஞ்சுல. இப்போ நேற்று காமிச்சிருந்த இக்கட் கலெக்ஷன்ஸில் என்னென்ன அவைலபிள் இருக்குது, ஏன்னா அனுப்புகிற எல்லாமே சோல்டுன்னு சொல்லிடுறீங்களே, என்னென்ன அவைலபிள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ உங்களுக்காக இக்கட்டோட இருக்கிற கலெக்ஷன்ஸு கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அது வரைக்கும் பார்த்துடலாம். ஸோ கொஞ்சம் அது ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம் என்னென்ன கலர்ஸ் ஆப்ஷன் இருக்குன்னு. நேற்று வந்து நம்ம இக்கட் கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம், 275K கொடுத்துருந்தோம் இந்த கலெக்ஷன்ஸு. இதில் வந்து என்னென்ன கலர்ஸ் ஆப்ஷன் இப்போதைக்கு மல்டிபிள்ஸ் இல்லை, சிங்கிள் சிங்கிள்ஸ் தான் இருக்குது. ஏதோ ஒன்று ரெண்டு தான் மல்டிபிள்ஸ் இருக்குது. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். 275. ஸோ வேணும் அப்படின்றவங்க இப்போ ஃப்ரெஷ்ஷாக இதுலேருந்து நீங்கள் இன்றைக்கி லைவ்லேருந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் Dp collections book பண்ணிக்கலாம். ஸோ நான் கலர்ஸ் ஆல்ரெடி நேற்றே ஓப்பன் பிக்சர் காமிச்சிருந்தோம். கலர்ஸ் ஆப்ஷன் மட்டும் நம்ம இப்போ காமிச்சிடலாம். So brown colour, dark navy blue, next black. So இது எல்லாமே 275. Neck princess cut ikat collections alternatable option 34லேருந்து 42 வரைக்கும் பண்ணி. ஸோ ஆஃப் ஒயிட் யாரோ கேட்டிருந்தீங்க பாருங்கள், ஆஃப் ஒயிட்டு ஃபுல் லென்த் நைஸா. Thank you Sharani ma'am. So இதெல்லாமே வந்து எல்போ ஸ்லீவ் தான். ஸோ இப்போதைக்கு இருக்கிற அவைலபிள் கலெக்ஷன்ஸ் இது சிங்கிள்ஸ் தான் இருக்குது, மல்டிபிள்ஸ் அதிகமாக கிடையாது. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Dp collections WhatsApp நம்பருக்கு புக்கிங் வந்துருங்க. இது எல்லாமே ikat blouse collections just 275, 275 only, 275 மட்டும்தான். ஸோ கலர்ஸ் ஆப்ஷன் இருக்குது. ஸோ நேற்று காமிச்சிருந்த கலர்ஸில் ஒரு பாதி அளவுக்கு இருக்குது, பட் எல்லாமே சிங்கிள்ஸ் தான் இருக்குது. ஸோ இது லிமிட்டடாக இருக்குது. இதோட சேர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம். கலம்காரியோடு சேர்ந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸை பார்த்துட்டு புக்கிங் பண்ணிக்கலாம். லைக் பண்ணிகிட்டே பாருங்கள், பண்ணிகிட்டே பாருங்கள். கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா எல்லாமே ஹை நெக்கு எல்போ ஸ்லீவ் தான். இது ஒன்று, இதுவும் ஆஃப் ஒயிட்டில் இருக்குது. இது ஒன்று மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் நெக்கில் இருக்குது. இது சிங்கிள் தான் இப்போ இருக்குது. ஸோ யாருக்கு வேணுமோ உங்களோட புக்கிங்கை டக்கு டக்குன்னு புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி இந்த லைவ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, ரொம்பவே சூப்பராக இருந்தது அப்படின்னா பார்க்குற எல்லாருமே லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு லைவ். பாய் பாய்.